Hi messengers, welcome to Mr Transport Tracker. Day 11 of நம்ம கோழிக்கிட்ட பேச போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம கிங்கிலேருந்து ஆரம்பிப்போம். நீங்கள் எல்லோரும் கேட்குறியா, என்னடா நீ கிங்கிலேருந்து ஆரம்பிக்கிறேன்டே? அது வந்து என்னோடய சிக்னேச்சரு, அதனால் அதை மாற்ற முடியாது. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்கிற வேணாம். இங்கே பாருங்கள், நம்ம ஆள் கொட்டாய் விடுது. டேய் மேலே ஏறி அங்கிட்டு எதுவும் குதிச்சிடாதியடா. இப்போ தான் இந்த ஏரியாவில் போய் நான் பற்றி விட்டுட்டு வரேன். பற்றி விட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன். நான் சொல்ல மாட்டேன்ட்டேன், இன்றைக்கி வந்து மண்டே ஈவினிங் எடுக்கிறேன் நான் வீடியோ. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ அப்லோட் ஆக லேட்டாக நினைக்கிறேன். ஏன்டா இப்போ கொஞ்சம் சின்ன வேலையாக போயிட்டு இருந்தேன், அதனால் வீடியோ எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸு ஃபோன் அடிக்கிறது கூட நான் எடுக்கலை, அந்தளவுக்கு கொஞ்சம் வெளியே போயிட்டேன் ஃபோன் வச்சுட்டு. இது டெய்லி அப்டேட்டு. நம்ம 11th டேயாக நம்ம வீடியோ எடுக்கிறோம். நம்ம கிங்கு, நம்ம சோனாலி, நம்ம ஃபார்மர் கிங்கு. நீங்கள் வந்து இந்த சின்ன பிள்ளைகளில் வந்து இந்த மாதிரி கோழி வளர்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. ஃப்யூச்சரில் வந்து இதெல்லாம் பெரிய பொருளாக மாறும். இப்போ ஏன் எல்லாமே டிமாண்டாக போயிட்டுருக்கு. நாட்டுக்கோழி வேறு இது நாட்டுக்கோழி முட்டை எல்லாமே ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கு. அதனாலேயே யங்ஸ்டர்ஸ்லாம் நல்லா பாதுகாப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து வளங்க. கோழியே வந்து 600 ரூவா 700 ரூவா சொல்கிறாங்க. நல்லா சுத்தமான தூய நாட்டுக்கோழிண்டா 750 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இப்போயே இதை வளர்க்க ஆரம்பிச்சேன்டா பிற்காலத்தில் கொஞ்சம் கை கொடுக்கும். யாருமே சின்ன பசங்க இதை வளர்த்தா திட்டாதீங்க. அவங்களையும் ஒரு மோட்டிவேஷன் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணுங்கள் உங்கள் லைஃப்பை. அதேமாரி நம்ம நாட்டுக்கோழி முட்டை வந்து உயிரணு இல்லாத முட்டை வந்து 12 ரூபா, உயிரணு இருக்கிற முட்டை வந்து 15 ரூபா.
அதேமாரி நீங்கள் இன்னொன்று ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறோங்க. நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க, நம்ம கோழி ஃபஸ்ட்டு முட்டை விட்டுருச்சு, அந்த முட்டையை வந்து நம்ம அடை வைக்கணும். கோழியை குறுக்கில் கிடக்காது, 12 முட்டை விட்ட பிறகு தான் குறுக்கில் கிடக்கும். நம்ம கோழி முட்டை விட்டுருச்சு, வேறு கோழிக்கு அடை வைப்போம்னு சொன்னால் அந்த முட்டை பொரிக்காது. ஏன்னா அந்த முட்டைக்கு சத்து இருக்காது. ஒரு செகண்ட் பேட்ச்சு எடுத்து எடுத்து வச்சு முட்டைக்கு வச்சாதான் நல்லா குஞ்சு பொறிக்கி, நல்லா குஞ்சு பொரிக்கிற தன்மை வரும். இங்கே பார்த்தீங்களா, நேற்று சொன்னேன் இந்த மாதிரி ஏறி அந்த மாதிரி மேலே ஏறி இருந்து கோழிக்கிட்ட பேச போகிறோன்னு உங்களோட நான் பேசுகிறேன். நீங்கள் ஷார்ட்ஸை பார்க்குறீங்க. இப்போ வர வர நம்ம கிங்கு சேட்டை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தன்னை ஏறி குதிச்சு வெளியே போய் நிற்கிது. நான் பார்த்தும் உள்ள கிடைக்கிறதா இருக்குது. இங்கே பாருங்க, ஷார்ட்ஸு நீங்கள் பார்க்குறது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. எடுத்தோடைய 1.5 1.9 இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து 1000 தான் இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், நம்ம ஆள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. இங்கே பாருங்க, தோஸ்து இவங்க ரெண்டு பேரும். நம்ம குயின் சோனாலி. இது வந்து இந்த வீடியோ எடுக்கிற நோக்கம் வந்து இந்த கோழிக்கிட்ட பேசுகிறது இல்லை, இந்த கோழியை பற்றி எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்லணுன்னு தான் நோக்கம். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் கேளுங்க. யாருமே ஃபுல் வீடியோ பார்க்காம நீங்கள் வந்து கேள்வியாக கேட்குறீங்க. இது குஷ்பு கோழி, உங்களுக்கு தெரியும். மறைஞ்சிருச்சு தென்னை மரத்துக்கு அங்கிட்டு. முட்டை வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், கோழி வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இங்கே மொத்தமாக நிற்கிது நம்ம கிங்கு. இங்கே பாருங்க, இதோட ஈவினிங் ஆக்டிவிட்டி இதான். இங்கே பாருங்க சன். ஆஹா பாருங்க சொல்றது எவ்வளோ அழகாக இருக்குண்டு. நான் எதுக்கு எடிட் பண்ணேன்டா, நம்ம இயற்கையாக வீடியோ எடுத்து லைவாக போஸ்ட் பண்ணுவோமே. இயற்கை வந்து ஒரு இதானே, அது ஒரு நல்ல விஷயம். செயற்கையாக பண்ணுறதை விட இயற்கையாக பண்ணுறது நல்ல விஷயமா இருக்கும். அங்கே பாருங்க நம்ம ஃபார்மர் கிங்கு. இதிலே புரிஞ்சிருக்கேன், அதுக்கு அது, இதுக்கு இது. இது ஒரு டெய்லி ரொட்டீனாக போயிடுச்சு எனக்கு. ஓகே சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம கிங்கேருந்து முடிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you to all. Bye.